என்னுடைய அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய அரசியல் வரலாற்றில் சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் பிறந்த இந்த மண்ணில் தமிழகத்திற்கும் இனி ஒரு சுதந்திரம் வேண்டும். மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள், தேசிய செயலர் நட்டா அவர்கள், எங்களுடைய அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் அவர்கள் மற்றும் அவருடைய ஆணையோடு என்னை தேர்ந்தெடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களுக்கும் இங்கு வருகின்றிருக்கின்ற எங்களது ஜெனரல் செக்ரட்டரி பொன் பாலகணபதி, மாவட்ட தலைவர் சித்ராங்கதன், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் நமது அன்புக்குரிய பலவேசம் அவர்கள், தூத்துக்குடி சரவணகிருஷ்ணன் அவர்கள், எங்கள் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் நீலமுரளி யாதவ் அவர்கள் மற்றும் எங்களது அன்புக்குரிய அண்ணன் விவேகம் ரமேஷ் அவர்கள் மற்றும் இந்த
சீரமைப்பால தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுது, மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராடணும்னு சொல்லி அமைச்சர் கீதா ஜீவன் சமீபத்தில் தெரிவித்தார்.
அமைச்சர் கீதா ஜீவன் மட்டும் இல்ல, முதலமைச்சரே அதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னைக்கு திமுக ஆட்சி நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷத்திலையும் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை இந்த திமுக அரசாங்கத்திற்கு கிளம்பி, அதை மறைப்பதற்காக ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும் என்பதற்காக எதையாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே என்னமே தெரியாது. இப்ப பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இது வரைக்கும் பாராளுமன்றத்துல இது குறித்து பிரதமர் மோடி எதுவும் பேசியிருக்காங்களா? கூட தெரியாது. பாராளுமன்றத்துல இது குறித்து பிரதமர் மோடி அவர்கள் எங்கேயும் யார்கிட்டையும் பேசியிருக்காங்களா? இல்ல, எனக்கு தெரியல, இது வரைக்கும் பேசல. சரி, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இதுவரையிலும் இது குறித்து எங்கேயாவது பேசியிருக்காரா? பேசியிருக்காரு. இப்படி ஒரு சர்ச்சை வரும்போது உள்துறை அமைச்சர் என்ன பேசணும் அப்படின்னா, இது எங்கேயுமே இதுவரைக்கும் பேசப்படல, எதுவும் சொல்லல, இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய விகிதாச்சாரம் எங்கேயும் குறையாது அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். வேற
அண்ணே, அதாவது பிஜேபி ஏடிஎம்கே உடைய கொள்கை ரெண்டுமே வே- அதாவது நீங்க வந்து பிஜேபி மும்மொழி கொள்கை ஆதரவுங்க. இதே எடப்பாடி பழனிசாமி அதிமுக எடப்பாடி பழனிசாமி இங்க இருந்து பேசும்போது கூட நாங்க வந்து இருமொழி கொள்கை தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. So இப்படி இருக்கிறதுனால நீங்க எப்படி கொள்கை ரீதியா உடன்படுவீங்க கூட்டணி?
அதுல ஒண்ணும் தப்பு இல்லையா? அதாவது கொள்கை ஏரியா இருந்தா எல்லா கட்சியும் ஒரே கட்சி ஆயிருமா? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கு. எங்களுக்கு தேவை அவங்களுடைய கொள்கை அவங்களுக்கு, எங்களுடைய கொள்கை எங்களுக்கு. எங்களுக்கு தேவை இந்த தமிழ்நாட்டுல திமுக இருக்கக்கூடாதுதான் எங்களுக்கு.
சார் விஜய்
அதுக்கு நீங்க கூட்டணி வந்தாலும் உங்களையும் சேர்த்துக்கிறோம்.
இது வந்து சந்தர்ப்பவாத கூட்டணியை எடுத்துக்கலாமா?
சந்தர்ப்பாத கூட்டணி இல்லை, தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த கூட்டணி.
சார், கூட்டணியில வேற எதுவும் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா? புதுசா தமிழக வெற்றி கழகம் எதுவும் உங்க கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கா? நீங்க எதுவும் ட்ரை பண்றீங்களா?
நான் இது வரைக்கும் எந்த முயற்சியும் பண்ணல. அதாவது கூட்டணியை பொறுத்த மட்டும் அகில இந்திய தலைமை முடிவு பண்ணுவாங்க. அவங்க சொல்றபடி அந்த கூட்டணி அமையும். நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமைந்து தமிழக மக்களுக்கு ஏற்றம் பெறுகிற வகையில் மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் நேரடியாகவே செய்யக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்.
திமுக திமுக அமைச்சர்கள் வந்து டபுள் அர்த்தத்துல பேசுறாங்க பொன்முடி அந்த அதை பத்தி என்ன?
அதாவது பொன்முடி அவர்கள் பேசியிருப்பது உண்மையிலே மிகவும் வருத்தத்திற்குரியது, வேதனைக்குரியது. உங்க வீட்டுல உங்க வீட்டுல உங்க அம்மா, என் வீட்டுல என்னுடைய அம்மா, உங்க வீட்டுல உங்களுடைய மனைவி, என் வீட்டுல என்னுடைய மனைவி, எனக்கு மகா இருக்காங்க, உங்களுக்கும் மகா இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் இல்லாமல் யாரும் தனியாவே இருக்க முடியாது. தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே நிகருக்கு யாரும் இல்லைன்னு புரட்சியில் எம்ஜிஆர் பாடியிருக்கார். அந்த மாதிரி ஒரு தாயை கேவலப்படுத்தி பேசுவது என்பது எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயல், எவ்வளவு ஒரு மோசமான செயல். நீங்க எல்லாரும் தயவு செய்து பத்திரிகை செய்தியாளர்கள், ஊடக நண்பர்கள் சிலதை அப்படியே விட்டுறீங்க. தேவையில்லாத விஷயத்த ரிப்பீட் பண்ணி breaking news, breaking news, Justin Justin போட்டுட்டே இருக்காங்க. ஆனா இந்த நியூஸ் ஆக எல்லாரும் தயவு செய்து தயவு கூர்ந்து நினைச்சு பார்க்கணும். பெண்களை ரொம்ப சாதாரணமா நினைச்சிருக்காங்க திமுக. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசி என்ன தெரியுமா சொன்னாங்க? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு விளக்கம் உங்களால சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல ஊடக நண்பர்கள். யார் இந்த தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்?
இல்ல யாராவது சொல்ல முடியுமா? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்னா யாரு? இல்ல நான் வந்து திமுகவுக்கு எதிராக சொல்லணுங்கிற கருத்தோட நான் சொல்லல. இன்னைக்கு தமிழ் நாட்டினுடைய முறையில் மட்டும் நான் சொல்லல, நாமும் ஒரு மனிதன், சராசரி மனிதன். யார் குடும்ப தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்? இதை பார்த்திருக்கிற பெண்களெல்லாம் யோசிக்கணும். ஆனா ஆர் ஆசானு முன்னாள் மத்திய அமைச்சர் என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? ஒரு தாயை கொச்சைப்படுத்தி எல்லாம் பேசி, அதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, பெண்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சரி, அது கூட தப்பு இல்லை, எல்லாம் இருக்கலாம்னு சொன்னா, இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பெண்களை நிக்க வச்சு அல்லது நெத்தியில இப்படி நேரா கொடு கோடு போட்டா எப்படி, இப்படி படுக்க வச்சு கோடு போட்டா எப்படி அப்படின்னு பெண்களை பேசியிருக்காங்க. இதை எத்தனை பேர் நீங்க திருப்பி திருப்பி நான் பேசல. டிபேட் வேற, மற்ற விஷயங்கள்லாம் எதுனாலும் டிபேட்லாம் போட்டுருவாங்க. நாலு கோடி ரூபா ரயில்ல பணம் பிடிபட்டுன உடனே நாடு முழுக்க ஏதோ என்கிட்ட வச்சு பணத்தை எடுத்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தாங்களா, ஏதோ பணத்து மேல படுக்க மாதிரி. சொர்க்கம் சொர்க்கம் சினிமா படத்துல சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு பிடிப்பாரு, என்ன பாட்டு இல்ல, அதை அப்படி கனவுல படுத்திருப்பார் உள்ள, அது மாதிரி பணத்து மேல படுத்துக்க மாட்டான் போட்டாங்க சன் டிவில. இல்ல சன் டிவில பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தாள். இதுல சன் டிவி எங்க இருக்கு? யாரு சன் டிவி காட்டுங்க பாப்பலாம். நீங்க தானா? நீங்க இப்ப இதை மட்டும் பொன்முடி மட்டும் ரிப்பீட் பண்ணி போடுங்களான்னு பாக்கலாம்.
தேர்தல் நேரத்துல நாலு கோடி இல்ல, நாலு லட்சம் படிச்சா கூட திரும்ப திரும்ப வருவாரு. அப்புறம் எப்படிங்க அது?
எடுக்கிறது தான் முதல்ல. அதுக்கு சிபிசிஐடி விசாரணை வேற. சரி, வேற
எவ்வளவு தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறலாம்னு இருக்கு சார்?
ஆனா இந்த இப்ப வந்து நம்ம
அது எப்படின்னா இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு, சரிங்களா?
இல்ல திமுக வந்து ஒரு இலக்கோட இது பண்ணி பயணிக்காங்கல்ல, ஒரு இருநூறு தொகுதியை வெற்றி பெறணும், அது மாதிரி ஏதாவது இருக்கா?
எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறணும். என்னுடைய இலக்கு அதுதான். தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறணும். இது நடக்குமான்னு நீங்க கேட்கலாம்.
இல்ல இப்ப வந்து தேர்தலுக்கு அடித்தளமிட்டாச்சு, பிரச்சாரம் போட்டாச்சு. இப்ப முதற்கட்டமா நீங்க இப்ப ஏடிஎம்கே இன்னுமே சில பகுதியில வந்து திண்ண பிரச்சாரம் தான் தொடங்கிட்டாங்க. பாஜக கூட அடுத்த கட்ட வியூகம் அப்படி இருக்கும். நீங்க என்ன மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களோட கூட்டணியோ வெற்றிக்கான இதை கொண்டு போக போறீங்க?
அது ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு மின்சார கட்டணம் உங்க வீட்டுல பில் எவ்வளவு கட்டிருந்தீங்க?
மின்சார கட்டணம் முந்நூறு மடங்கு கூடி. இப்போ உங்களோட வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க? வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க? நீங்க சன் டிவில சொல்லுங்க பாருங்க, வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க? இப்ப எவ்வளவு கட்டுறோம்? இதெல்லாம் யார் மேல சுமத்தப்படுது? பால் விலை இன்னைக்கு எவ்வளவு கூடுது? ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாருமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாங்க இருநூறுல ஜெயிப்போம், இருநூறுல ஜெயிப்பாங்க. அதாவது மக்களுடைய மனநிலை மாறி இருக்குது. நிச்சயமாக ஜன தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வேற வேற ஏதாச்சும்?
இப்ப வந்து இப்ப நீங்க வந்து முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தீங்க, பல பேர்கிட்ட வந்து அறிமுகம் உண்டு.
ஆமா, தேசிய ஜனநாயக கூட்டணி
அதனால இல்ல, வேற அவங்க யாரையா சேர்க்கிறதுக்கு நீங்க ஏதாவது முயற்சி எடுப்பீங்களா?
எல்லாம் எங்கள்கிட்ட தானே எங்கள்கிட்ட தானே இருக்காங்க எல்லாருமே, எங்கள்கிட்ட தானே எல்லாருமே இருக்காங்க.
ஒருங்கிணைக்க ஒருங்கிணைக்க வாய்ப்பு இருக்காங்க. ஒருங்கிணைப்பு இல்ல, இங்க இருந்து பிரிஞ்சு போன சில கட்சி எல்லாரையும் ஒருங்கிணைக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறேன்.
கூடுதலா
பிஜேபில இருந்து யாரும் பிரிஞ்சு போகலையா?
இல்ல இல்ல, ஏடிஎம்கே
அது எங்க கூட தான் இருக்கிறாங்க,
அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
எங்க கூட இருக்கிறாங்க.
சார், ஆளுநர் தராத
அதாவது நீதிமன்றத்தை தீர்ப்புக்குள்ள நம்ம போகக்கூடாது. அதனால வேற விஷயங்கள் சொல்லணும்னா சொல்லலாம். நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கியிருக்கு, அதுக்குள்ள நான் கருத்து சொல்ல விரும்பல.
Right sir, thanks.